வணக்கம். ந- நாளான்னைக்கு நம்மளுக்கு எக்ஸாமு. அதனால் இப்போ நாம் இந்த தமிழ் எக்ஸாம் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம்.
நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
ஒன்றாம் வகுப்பு.
ஓகே. ம் ஓகே. இருங்க. நாளான்னைக்கு ஒன்றாம் வகுப்பில் முதல் பருவம் தொகுதி ஒன்று வந்து எக்ஸாம். ஓகேவா?
ஆ.
தமிழ் பேப்பரு. அந்த தமிழ் பேப்பர் தான் நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், முழுசாக பார்க்க போகிறோம்.
தமிழ்.
ஓகேவா? இப்போ இந்த முதல் பருவத்தில் என்னென்ன இருக்குது மொத்தம் உங்களுக்கு இது எல்லாமே நாளான்னைக்கு எக்ஸாம்.
ம்.
ஃபஸ்ட்டு பார்ட் என்ன?
பாடி ஆடி விளையாடலாம்.
கை வச்சு சொல்லுங்கள். ரெண்டாவது,
விரலோடு விளையாடலாம்.
மூணாவது கை வச்சு சொல்லுங்கள். ம்
ஆறு வி இ இன் அருவியின்
ஆ
ஆ இட்டு இக்கு இட்டி ஆட்டுக்குட்டி.
ஓகே. மூணாவது என்ன? அருவியின் ஆட்டுக்குட்டி. ஆ நாலாவது?
அருவியின் ஆட்டுக்குட்டி. கோயிக்கு கொக்கு நிற்கும் குளக்கரை குளக்கரை குளக்கரை.
ம் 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 மறுபடியும் சொல்லுங்கள்.
கொக்கு நிற்கும் குளக்கரை.
கொக்கு நிற்கும் குளக்கரை. அஞ்சாவது?
க ட கட இற்கடற்
ம்
க கடற்க
ம் கடற்கரைக்கு செல்வோமா?
கடற்கரைக்கு செல்வோம்.
இதை செல்வோமா?
செல்வோமா.
இது அஞ்சுமே நாளைக்கு உங்களுக்கு, நாளான்னைக்கு உங்களுக்கு பரீட்சை. ஓகேவா? இப்போ நம்ம இதெல்லாம் பார்க்க போகிறோம்.
ம் சரி.
இதில் பாடி ஆடி விளையாடலாம் அப்படிங்கிறது விளையாட்டு சம்மந்தப்பட்டது. ஓகேவா?
ஆ.
இதை நீங்கள் மறுபடியும் பார்க்கலாம். அதே மாதிரி ஆலமரத்தில் விளையாட்டு, இந்த பாட்டை நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணிட்டோம், எடுத்து போட்டாச்சு. சரியா?
ஆ.
இப்போ நம்ம எழுத வேண்டியது படிக்க வேண்டியதை மட்டும் முதல்ல என்ன பண்ணுவோம், சீக்கிரமாக பார்ப்போம்.
ஆ.
ஓகேவா?
சரி.
எதுக்கும் ஆலமரத்தில் விளையாட்டு ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்துருவோமா?
ஆ.
சொல்லுங்கள். ஆலம
ஆலமரத்தில விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு, குக்கு குக்கு குயில் பாட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, குள்ள நரியே தாலாட்டு, சின்ன முயலே மேலங்கொட்டு, சிங்க குட்டியே தாளந்தட்டு, எல்லாரும் தான் ஆடிக்கிட்டு, ஏலேலோ பாடிக்கிட்டு, ஒன்றாகத்தான் சேர்ந்துக்கிட்டு, ஓடி வாங்க துள்ளிக்கிட்டு.
ஆ ம் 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 Very good. So இந்த பாட்டை நம்ம ஆல்ரெடி என்ன பண்ணியாச்சு, படித்தாச்சு. இதுக்கு நம்ம தனியாக வீடியோவும் போட்டுக்கிறோம். ஓகேவா? இதெல்லாம் விளையாடுறது, நம்ம விளையாடுறது எப்படிங்கிறது. சரியா? இதுக்கு அடுத்து இதுவும் என்னது, இலையும் காயும். ஓகேவா? படத்தை பார்த்து நம்ம வந்து என்ன சொல்லணும், கதை சொல்லணும்.
இலையும் காயும்.
ஓகேவா?
சரி.
உங்களுக்கு என்ன மாதிரி கதை தோணுதோ அதை நீங்கள் சொல்லலாம். ஓகேவா?
சரி.
இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணுறோம், விர விரலோடு விளையாடு.
விரலோடு விளையாடு.
ஓகேவா? இப்போ இது வந்து கதை. ஓகேவா? நாய்க்குட்டியை தேடி நம்ம வந்து ஒரு கதை சொல்லணும். ஓகேவா? அது சொல்லிக்கலாம். இப்போ இங்கே என்ன போட்டிருக்கு படிங்க.
வேறு வேறுபட்டதை வட்டம் விடுவோம்.
ம் ஆ ஆ என்னது? வேறுபட்டதை.
வேறுபட்டதை வட்டம் விடுவோம்.
வேறுபட்டதுன்னா என்னது?
அஹ், இந்த ஒண்ணு மாதிரி இன்னொன்னு இருந்துச்சுன்னா அது ஒரே மாதிரி இருக்கிறது.
ஆ ஓகே
இந்த ஒண்ணு மாதிரி இது இல்லைன்னா அது ஒரே மாதிரி இல்லை.
ஓகே. அதாவது இது மா ஒன்று ஒன்று மாதிரியே இன்னொன்று இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்னது? ஒரே மாதிரி இருக்கிறது.
ஒரே மாதிரி.
அந்த ஒன்று மாதிரி இன்னொன்று இல்லைன்னா அதுக்கு பேர் வேறுபட்டது. ஓகேவா?
ம் சரி.
சரியா? இப்போ வேறுபட்டது. ஓகேவா? வேறுபட்டதுன்னா என்னது? ஒரே மாதிரி இல்லாமல் வேறையா இருக்கிறத சொல்லணும். ஓகேவா? இப்போ இந்த பறவை என்ன பண்ணுது? இதில் இதில் மொத்தம் எத்தனை பறவை இருக்கு?
நாலு பறவை.
ஓகே. இதில் வந்து இந்த பறவை மாதிரியே எந்த பறவை இருக்கு?
இது இது இந்த ரெண்டும்
ஓகே. ஆனால் இங்கே வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க?
வேறுபட்டதை.
அப்போ இதில் இருந்து எது வேறுபட்டது? என்ன என்ன மாதிரி வேறுபட்டிருக்கு?
இந்த இந்த மூணு பறவையும் பறந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா இந்த பறவை மட்டும் பறக்கல.
அதை வந்து என்ன பண்ண சொல்லியிருக்கிறாங்க?
சர்க்கிள் பண்ண சொல்லியிருக்காங்க.
வெரி குட், வட்டமிட சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா?
ம்
ம் வெரி குட். ஆ அடுத்தது இதுக்கு இதுக்கு பேர் என்னது?
ஐஸ்கிரீம்.
ஆ ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீமில் வந்து எந்த இது வேறுபட்டிருக்கு? எத்தனை ஐஸ்கிரீம் இருக்குது?
இந்த மூணு ஐஸ்கிரீமோட குச்சியும் ப்ரௌன் கலர் இருக்கு.
ஆ
ஆனா இந்த ஐஸ்கிரீம் இந்த ஐஸ்கிரீமோட குச்சி கிரீன் கலர் இருக்கு.
ஓகே, வெரி குட், பண்ணுங்க.
அப்ப இதான் ரன் பண்ணும்.
Very good. ஆ இங்கே
இந்த கரடி இந்த மூணு கரடியும் நடந்து இந்த மூணு கரடியும் நடந்து போயிட்டு இருக்கு. ஆனா இந்த கர இந்த ஒரே ஒரு கரடி மட்டும் நின்றுட்டு.
ம் எந்த மூணு கரடி நடந்து போயிட்டு இருக்கு?
இந்த கரடி இந்த கரடி இந்த கரடி
ஆ ஓகே. அப்போ எது மட்டும் நிற்கிது?
இது மட்டும் இது மட்டும் ரன் பண்ணும்.
ஆ சரி, பண்ணுங்க. ம் இப்போ நாளான்னைக்கு எக்ஸாமுங்கிறதுனால இந்த கதை சொல்கிறது இதையெல்லாம் வந்து இண்டிவிஜுவலாக விட்டுட்டு எது எதெல்லாம் வந்து நாளைக்கு எக்ஸாமில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம்
ஓகேவா? ஓகே. இதுக்கு பேர் என்னது? வேறுபட்டதை வட்டமிடுக. ஓகேவா? ம் அடுத்து இங்கே என்ன கொடுத்துருக்கு?
முதல் படம் போல்
ம் ம் முதல் படம் போல்.
முதல் படம் போல் உள்ளதை வட்டமிடுவோம்.
ம் ஆ அப்படின்னா என்ன அர்த்தம்?
முன்னாடி உள்ள பட
இதுதான் முதல் படம். ம் இந்த படம் மாதிரியே இருக்கக்கூடிய படத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ வந்து என்ன பண்ணக்கூடாது? வேறுபட்டதை வட்டமிடக்கூடாது. சரியா? இப்போ இந்த படம் மாதிரியே எது இருக்குன்னு பாருங்க. இந்த படம் இருக்கா? ஆ இதுக்கு இது இது ஒரே மாதிரி இருக்கா வெவ்வேறையா இருக்கா?
இல்ல, இந்த இந்த ஃபர்ஸ்ட் உள்ளது சிரிச்சிட்டு இருக்கு, இது சிரிக்கவே இல்லை.
ஏன்? ஓகே. அப்போ இது வந்து என்ன இருக்கு? வேறுபட்டு இருக்கு.
ம்
ஆ அடுத்து
இதுக்கு ரெண்டு ரெண்டு கொம்பு பின்னாடி இருக்கு.
ம்
இதுக்கு ஒரே ஒரு கொம்பு தான் பின்னாடி இருக்கு.
ம் அப்போ இதுவும் என்ன இருக்கு? வேறுபட்டு இருக்குது. ம்
அப்பனா இதுதான்.
அதுதானா?
ம்.
அப்போ இதுவும் இதுவும் எப்படி இருக்கு?
ஒரே மாதிரி இருக்கு.
ஆ, முதல் படம் போலயே இந்த படம் இருக்குது.
ம்.
அப்போ இதை ரவுண்ட் பண்ணலாமா?
ஆ.
அப்போ இதுக்கு முன்னாடி அடுத்த படத்தையும் செக் பண்ணிக்கலாமா?
இந்த பட இந்த படம் தேவையில்லை.
ஆ ம்
ஏன்னா இந்த படம் இ- இந்த முன்னாடி உள்ள படத்துக்கு முன்னாடி இந்த மேல கொம்பு ஆ, ரெண்டு இருக்கு.
ம் ஆ Okay right.
இதுக்கு ஒன்று தான் இருக்கு.
அப்போனா இதுதான் என்னது?
ம்.
முதல் படம் போல இருக்கக்கூடிய படம். அப்போ அதை வட்டமிடுங்க.
மட்டும் பண்ணுமா?
ம் இந்தாங்க. ஓகேவா? ம் அடுத்து இதில்
ம். இல்லையா? சரி இருங்க சொல்கிறேன்.
ம் அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு? வேறுபட்டதுன்னா இதில் இது இதில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓகேவா?
ம்.
முதல் படம் போல் அப்படின்னா இதில் இருக்கிற மாதிரியே இருக்கணும். புரிஞ்சிச்சா?
புரிஞ்சு.
இப்போ முதல் படம் போல் அப்படிங்கிறத ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியும் சொல்லலாம். ஓகேவா?
சரி.
அப்போ வேறுபாடுனா ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. ஒரே மாதிரி இருக்கணும்னா இதே மாதிரி அச் அதே மாதிரி இருக்கணும். ஓகேவா?
சரி.
ஓகே, அடுத்தது.
இந்த ம், இதோட மூக்கு ரெட் கலர் இருக்கு, இதோட மூக்கு எல்லோ கலர் இருக்கு.
ம் அதனால இதுவும் இதுவும் எப்படி இருக்கு?
ஒரே மாதிரி இல்லை.
ஆ, ஒரே மாதிரி இல்லை, வேறுபட்டு இருக்குது. ஆ, அடுத்து.
அப்புறம் இதோட மூக்கு ரெட் கலர் தான். இதோட ம், எங்க போய் சொல்றேன்.
ம்
இதோட இதோட டை கிரீன் கலர் இருக்கு, இதோட டை ப்ளூ கலர் இருக்கு.
ஓகே. அப்போ இதுவும் இதுவும் வேறையா இருக்கு.
ம்.
அப்போ இது கிடையாது, மொதல் படம் கிடையாது, இந்த படமும் கிடையாது. அடுத்து.
இந்த படத்துக்கு மேலே ரெட் கலர் எல்லோ கலர் தான் வரணும்.
ம் ம்
ஆனால் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இங்கே எல்லோ கலர் தான் வந்திருக்கு.
ம் அதனால இது ரெண்டும் கிடையாது, வெவ்வேறையா இருக்குது.
ம்.
அப்போ இந்த படம் மாதிரியே இருக்கக்கூடிய படம் எந்த படம்?
இந்த படம் தான்.
ரெண்டாவது படம். ஓகேவா? ஆ, அதை ரவுண்ட் பண்ணுங்க. அப்போ இது ரெண்டு தான் என்ன இருக்குது?
ம்.
முதல் படம் போலயே இருக்குது, அதாவது அல்லது ஒரே மாதிரி இருக்குது. சரியா?
சரி.
ம் இதில்
இதில் இந்த இ- இதோட இதோட தவளை இருக்குதுல்ல, இதோட கண்ணு ரெட் கலர் இருக்கு, இதோட கண்ணு ஒயிட் கலர் இருக்கு.
Very good.
அப்பனா இது வேறுபட்டது கிடையாது,
இது வேறுபட்டிருக்குது.
வேறுபட்டிருக்குது.
ஆ, ஒரே மாதிரி இல்லை. ஆ, அடுத்து.
இதோட கை நீ இதோட விரலை இப்- இந்த பக்கமா நீட்டி இருக்குது.
ம்
ஆனா இதோட விரலை இந்த பக்கமா நீட்டி இருக்கல.
ம்
அப்பனா இது வேறுபட்டது.
Very good. ஆ
இது அ, கையவே நீட்டி இருக்கல, அதனால இது வேறுபட்டது இல்லை.
ம் ம்
வேறுபட்டது
வேறுபட்டது. ஆ
அஹ், இந்த பழம் மாதிரி இதான் இருக்கு, அதனால இது வேறுபட்டது இல்லை.
ஆ, அதனால என்னது? முதல் படம் போலயே இதுதான் இருக்குது. சரியா?
ம்.
ம் ஸோ இப்போ நம்ம இந்த இந்த ப்ரா இந்த எக்ஸசைஸ்லையும் இந்த எக்ஸசைஸ்லையும் நம்ம வந்து என்ன கற்றுக்கிட்டோம்?
ம் ம்
ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டோம். ஒன்று என்னது?
ஆ
ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒன்று, அல்லது முதல் படம் போல, அல்லது ஒற்றுமையாக இருக்குது.
ஒன்று
ஓகேவா? அதே ஒரே மாதிரி இல்லைன்னா அது என்னது?
ம்
வேறுபட்டது.
வேறு
எங்கே சொல்லுங்கள், என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு?
ஒன்று மாதிரி இன்னொன்று இல்லைன்னா அது என்னதுன்னா வேறுபட்டது வேறுபட்டது.
ம்
ஒன்று மாதிரி இன்னொன்று இருந்துச்சுன்னா அது வேறுபட்டது இல்லை.
சொல்லுங்கள். ஒரே மாதிரிக்கு வேறுபட்டதுக்கு என்ன வித்தியாசம்?
ஒரே ஒன்று மாதிரி இன்னொன்று இருந்துச்சுன்னா அது வேறுபட்டது.
ம்
ஒன்று மாதிரி இன்னொன்று இல்லைன்னா அது வேறுபட்டது இல்லை.
நீங்கள் சொன்னது கரெக்டா? ஒரே மாதிரி இருக்கிறதுனா என்ன?
ஒன்று மாதிரி இன்னொன்று இருந்து
இப்போ சொல்லுங்கள், ஒன்று ஒரே மாதிரிக்கும் வே வேறுபட்டதுக்கு என்ன வித்தியாசம்?
ஒரு பொருள் மாதிரி இன்னொன்று பொருள் இருந்துச்சுன்னா அது ஒரே மாதிரி.
ம்
ஒரு பொருள் மாதிரி இன்னொன்று பொருள் இருந்துச்சுன்னா இல்லைன்னா அது வேற மாதிரி.
ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒன்று, வெவ்வேறையாக இருந்துச்சுன்னா
ஒன்று அது வேற மாதிரி.
வேற. ஏதாவது ஒரு உதாரணத்தை வச்சு சொல்லுங்க பார்ப்போம்.
இப்போ ஒரு பறவை,
இங்கே பாருங்க. ஆ
இந்த பறவை இருக்குதுல்ல, இந்த பறவை மாதிரி இந்த பறவை இருக்குதுல்ல, அதனால இந்த பறவை ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு.
ம் ம் Very good.
இந்த பறவை மாதிரி இந்த பறவை இல்லைல்ல, அதனால இந்த பறவை ரெண்டுமே வேறுபட்டது வேறுபட்டது.
ம் வேறுபட்டது. ஓகேவா? Okay right. ஆ அடுத்து ம் சொல்லுங்கள்.
இதுல என்னன்னா முதல் படத்தை மாதிரி இன்னொன்று இதுல எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
ம் ம் அப்போ இதுவும் இதுவும்
ஒரே மாதிரி இருக்கு,
ஆ இதுவும் இதுவும் ஓகேவா?
ஒரே மாதிரி இல்லை,
ஒரே மாதிரி இல்லைங்கிறதுனால அது வந்து என்னது?
ம் வேறுபட்டது.
வேறுபட்டது. ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரே மாதிரி அல்லது இதே போல், முதல் படம் போல். ஓகேவா?
சரி,
ரைட்டு. அடுத்து இங்கே வாங்க.
இங்கேயா?
அப்போ இங்கே இங்கே நம்ம வந்து ரெண்டு விஷயம் கற்றுக்கிட்டோம். ஒன்று என்னது?
ஆ ஒரே மாதிரி வேறுபட்டது.
ஒரே மாதிரி வேறுபட்டது. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது.
ஆ
ம இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது, மற்றதெல்லாம் வேறையாக இருக்குது.
ஆ
சரியா?
ஆமாம்.
அடுத்து
ஓகே, அடுத்த டாபிக் பார்ப்போம். அடுத்த டாபிக் என்ன எழுதியிருக்காங்க சொல்லுங்க.
பே ரு பெரு ல போ ரு பொரு இத் பொரு த பொருத்த மா பொருத்தமா ந பொருத்தமான தை பொருத்தமானதை இக்கு பொருத்தமானதை.
பேவா? ஆ
பொருத்தமானதை எப்போவுமே அடுத்த வார்த்தையோட தான் சேர்த்து படிக்கணும். இக்க. சரியா?
ம்
ஒரு வார்த்தையோட க கடைசியில் இக்கு, இத்து, இப்பு, இந்து இதெல்லாம் வந்துச்சுன்னா அடுத்த வார்த்தையோட சேர்த்து தான் படிக்கணும்.
ம்
சரியா?
சரி.
ம் பொருத்தமானதை.
கு பொருத்தமானதை கு லு குழு வு குழுவு குழு ட குழுவு ட இன் குழுவுடன் பொருத்தமானதை குழுவுடன் சே இர் சேர் இப் சேர் போ இம் சேர்ப்போம்.
ஆ ம் ம்
பொருத்தமானதை குழுவுடன் சேர்ப்போம்.
ம் அப்போனா என்னது?
அப்படின்னா இங்க பறவை இருக்கு, இதுல எங்கெங்கெல்லாம் பறவை இருக்கு அப்படின்னு பார்த்து க இல்ல.
ம் அது அங்கே இருக்கிறதெல்லாம் பறவையா? என்னென்ன பறவை இருக்குது?
இங்க உள்ளதெல்லாம் பறவையா?
ஆமா,
ம்
ம் என்னென்ன பறவை?
வாத்து, காக்கா, கிளி
ம் ம் மூணுமே பறவை.
மூணுமே பறவை.
அப்போ அந்த இங்கே மற்றதில் எது பறவை இனம் இருக்குதுன்னு பார்க்க போகிறீங்க.
ஆ, இது பந்து விளையாடுறது, இது விளையாடுறது, இது பறவை, இது இது ஒரு விலங்கு.
ஓகே. ஆ ம் ம் ம்
அப்ப இந்த ஆந்தை தான் கரெக்டு.
ம் ஓகே.
கரெக்டா?
ம் அப்ப இதுவும் பறவைகள், இதுவும் பறவை.
ஓகேவா?
அதனால இந்த குழுவுக்கு பொருத்தமான இது எது? இந்த ஆந்தை.
ம் இப்போ இதை நம்ம வட்டமிடணுமா தேவையில்லையா?
ஓகேவா?
தேவையில்லை, ஏன்னா இதுல வட்டமே போட்டிருக்கலையே.
ஏன்? ம் வட்டமிடணும்னு சொல்லி சொல்லலை.
ம்
அதனால் என்னது இதோடைய பொருத்தமான குழு எதுன்னு கேட்டோம்னா ஆந்தை.
ஆந்தை.
ஆ அடுத்தது.
இந்த கப்பல்,
ம்
இது இதன் இது என்ன? இதெல்லாம் என்ன?
இது கப்பல், இது குதிரை, இது ஏரோப்ளேன்.
ம் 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 இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் என்னது?
விளையாட்டு ஜாமான்,
ஆ, அப்ப இது வந்து விளையாட்டு பொருட்கள்.
ஓகே. ஆ
அப்ப நம்ம இங்கேருந்து என்ன கண்டுபிடிக்கணும்?
விளையாட்டு பொருள். இது சாப்பிட்றது,
ம்
ம்
இது சாப்பிட்றது
அது என்ன சாப்பிட்ற ஃபஸ்ட்டு இருக்கிறது என்ன சாப்பிட்றது என்ன பொருள்?
லட்டு, இது சாக்லேட்டு, இது ட்ரெயின், இது பழம்.
ஓகே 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 ஓகே
ம்
அப்ப இதுதான் விளையாட்டு, இது விளையாடுற பொருள்.
ம்
ஓகே. மீதியெல்லாம்
மீதெல்லாம் சாப்பிட்ற பொருள்.
அதனால் விளையாட்டு பொருள் எடுத்து விளையாட்டு பொருளோட சேர்த்துடணும்.
சரி,
ஓகே. அடுத்து.
இதெல்லாம் என்னது?
நம்ம ஸ்கூலுக்கு கொண்டு கொண்டு
ம் என்னென்ன இருக்குது
எல்
போகிறது எரேசர், பென்சில், புக்.
அதில்? ம் ம் அப்போ இதெல்லாம் என்னது? ஸ்டேஷ்னரிஸ், எழுது பொருட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது.
ஆமாம்.
ஓகேவா? ம் அடுத்து.
இது தண்ணி குடிக்கிற பாட்டில்.
ம் ம் இது வந்து எழுது பொருளா?
இல்லை,
அடுத்து.
இது ஷார்ப்னர்.
ஆ இது வந்து எழுது பொருளா?
ஆமாம்.
ஆமாம், ஏன்னா நம்ம பென்சில் சீவுறக்காக இது யூஸ் பண்ணுவோம்.
ஆ, இது பூ.
அடுத்து. ம் ஓகே. இது இது வந்து எழுது பொருளா?
ம்.
ஓகே.
இது செப்பல்.
ஆ இது எழுது பொருளா?
இல்லை,
இல்லை. அப்போ இதில் வந்து நோட்டு புக்கு, எரேசர், பென்சிலோடு சேர்ந்த இன்னொரு எழுது பொருள் வந்து என்னது?
ஷார்பினர்.
Very good. ஆ அடுத்து.
இந்த குழு இந்த குழுவுக்கு பொருத்தமானது எது?
ஷார்பினர்.
Very good. சரியா?
இப்ப இந்த குழுவுக்கு பொருத்தமானது
பற ஆந்தை.
இந்த குழுவுக்கு பொருத்தமானது?
ட்ரெயின்.
இந்த குழுவுக்கு பொருத்தமானது?
ஷார்பினர்.
ஓகே.
ஓகே, இப்போ நீ மொத்தம் வந்து எத்தனை விஷயம் பார்த்துருக்குற? மூணு விஷயம் பார்த்துருக்குறோம். ஓகேவா? என்னென்ன?
என்னன்னா
ஒரே மாதிரி அப்படின்னா என்ன?
ஒரே மாதிரி. ஒரே மாதிரினா ஒரு பறவை மாதிரி இன்னொன்று பறவை இருந்துச்சுன்னா அது ஒரே மாதிரி.
ஓகே,
ஒரு பறவை மாதிரி இன்னொன்று பறவை இல்லைன்னா அது வேற மாதிரி.
பறவைன்னு இல்லை, எதுவுமே ஒரு ஒரு பொருள் மாதிரி இன்னொன்று இருந்துச்சுன்னா அது என்னது? ஒரே மாதிரி.
ஒரே மாதிரி
ஒரே மாதிரி இல்லாமல் வெவ்வேறையாக இருந்துச்சுன்னா அது வேற.
வேற.
ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்னது? பொருத்தமானது. பொருத்தமானதுன்னா
ஒரு முதல்
பொருத்தமானது அப்படின்னா இது இதில் என்ன குரூப் இருக்கோ அந்த குரூப்புக்கு பொருத்தமானதாக நீங்கள் இருக்கணும். ஓகேவா?
இது பறவையா இருக்குதா? அப்ப இது பறவைகள், வாத்து, காக்கா, கிளி இதெல்லாம் பறவைகள்.
பொருத்தமானது அப்படின்னா இதோட இனமாக இது இருக்கணும். ஓகேவா?
ஆ, புரிஞ்சிச்சு.
புரிஞ்சா? அவ்வளோதான். ஆ, எடுத்து இது என்னது?
இது ஒரு கதை.
ம்
எனக்கு இந்த கதையெல்லாம் ஒன்றும் தெரியாது.
ஓகே, இது நமக்கு நாளைக்கு எக்ஸாமுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன கதை தோணுதோ அப்போ சொல்லுங்கள். சரியா?
சரி,
அதுக்கடுத்து இது வருவோமா? இது என்னது? பேரை சொல்லுங்கள்.
வேற சொல்லுங்கள்.
ம்
இது கொடை, குடை,
ம் குடை. ம் இது கொடைன்னு எழுதக்கூடாது, குடை.
குடை, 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 குடை.
ம் ஆ ஆ கு ஆ குடை. இது
பாகற்காய்,
ஆ ப க இர் கா இ பாகற்காய்.
ப க க இ பாகற்காய்.
ம் ஆ இது ஓகே.
கல், க இல் கல்,
சில சமயங்களில் அதை பாறைன்னு கூட சொல்லுவாங்க. சரியா? ஆ கல் சின்ன பெருசாக இருந்தால் பாறை, சின்னதாக இருந்தால் கல்.
க இல் கல். தவளை, தவளை, தவளை.
ஓகே, வெரி குட். ம்
இலை, இலை, இலை.
வெரி குட். ம்
மு இட்டை முட்டை.
Very good.
தலவாணி, தலவாணி.
தலவாணிங்கிறது நம்ம பேச்சில் சொல்கிறது. இதுக்கு தமிழில் தலையணை.
தலையணை, தலை, தலையணை.
வெரி குட். ம் யா ஆ
உருளைக்கிழங்கு, உருளை கிழங்கு, உருளைக்கிழங்கு.
வெரி குட். உ
உ ரு லை கி உருளை கி ல இங்கு கிழங்கு, உருளைக்கிழங்கு.
உருளை. ம் வெரி குட். ஆ Very good. ம்
கூ ல
ம் கரெக்டு தான்.
கு டை ல
ம்
அது பேர் என்ன?
குடம்.
ம்.
ம்
கு
ம்
ட கு ட இம் குடம்.
ஆ சத்தமாக சொல்லுங்கள். அவ்வளோதான். சரியா? ம் தப்பாக இருந்தால் திருத்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஓகேவா?
இ ல நீ இர் இளநீர்.
Very good.
யானை, யானை.
ம் வெரி குட்.
பை.
சரியா? அவ்வளோதான், முடிஞ்சா? அப்போ இதில் வேறுபட்டதை பார்த்துருக்குறோம். வேறுனா வேறு மாதிரி இருக்கணும்.
இது ஒரே மாதிரி இருக்கிறது, இதுக்கு பொருத்தமாக இருக்கிறது.
ஒரே மாதிரி இருக்கிறது. இதுக்கு பொருத்தமான இருக்கு.
இப்போ பேர் சொல்லி பார்த்துருக்குறோம். இது கதை.
இது பே இது கதை.
சரியா? இந்த கதையை நீங்கள் எக்ஸாம்பிள் வருமானு தெரியல, நான் என்ன பண்ணிக்காங்க, இதை நம்ம எழுதுறதை மட்டும் இன்றைக்கி முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். சரியா? இதெல்லாம் என்னது? பொம்மை செய்கிறது. இதெல்லாம் வந்து செயல்கள். ஓகேவா?
செயல்கள்.
இதுவும் செயல்கள்.
செயல்கள்.
ஓகேவா?
ம்
இதெல்லாம் செயல்கள். நம்ம அதை எக்ஸாம் முடிச்சோன்னா பார்த்துக்கலாம். சரியா?
சரி.
இது எல்லாமே என்னது? விரலச்சு வைப்போம். இது எல்லாமே என்னது?
ஆ செயல்கள்.
செயல்கள், ஆக்டிவிட்டீஸு. இது கலர் பண்ணுறது. ஓகேவா?
சரி.
இப்போ நம்ம எக்ஸாம் இதை மட்டும் முழுசாக பார்ப்போம். ஓகேவா? இதெல்லாம் எழுதுறது. இதில் எழுதிருவீங்க இல்லையா?
இதில் எழுதுறேன். ஆ
ஓகே, ரைட்டு. கைவீசமா கைவீசு பாட்டு. ஓகேவா?
ஆ
இதோட நமக்கு என்ன ஆகுது? முடிஞ்சிருச்சு. அப்போ நம்ம இங்கே பார்த்தது என்னது? ரெண்டு மூணே மூணு விஷயம்தான். ஒன்று, வேறுபட்டது என்ன அப்படிங்கிறது ஒன்று.
ஒன்று.
சரியா? அப்படின்னா என்னது? ஒரே மாதிரி இல்லாமல் வெவ்வேறையாக இருக்கணும்.
ஆ அது ஒன்று.
ஓகேவா? ரெண்டாவது, ஒரே மாதிரி இருக்கிறது எதுன்னு பார்த்து கண்டுபிடிக்கணும்.
ஆ அது ரெண்டு.
ஓகேவா? அதுக்கடுத்து இதுக்கு பொருத்தமானது எதுன்னு கண்டுபிடிக்கணும்.
இதுக்கு பொருத்தமானது ஆந்தை.
ஆ ஓகேவா? அதே மாதிரி இங்கே இப்போ விளையாட்டு பொருள் இருந்தால் விளையாட்டு பொருள், ஸ்டேஷ்னரிஸ் இருந்தால் ஸ்டேஷ்னரிஸ், அது மாதிரி. இதுக்கடுத்து பேர் சொல்ல சொல்லிக்கிறாங்க, பேர் சொல்லிக்கிறோம். அவ்வளோதான்.
நாலு.
இதோட இது வந்து என்ன ஆயிடுச்சு?
ம்.
முடிஞ்சிருச்சு. கை.